வணக்கம், உங்கள் கடல் தாய் மகன். மக்களை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடலை கிளம்பியாச்சு. கடல் கிளம்பி கடை கடன் வேகமாக ஸ்பீடாக போயிட்டு இருக்கோம். டயாயிட்டு கடல் கிளம்பும் போது என்னென்ன செய்வோம், எப்படி எப்படி பண்ணுறோங்கிறத நம்ம வீடியோவில் பதிவு போகிறோம். நம்ம வீடியோ முழுசாக பாருங்க, சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருந்துச்சுன்னு. மறக்காம அப்படியே கிளிக் பண்ணி அனுப்பிவிட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க மக்கள். சூப்பர் சூப்பரான ஒரு என்டர்டைன்மெண்ட் என்டர்டைன்மெண்ட் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
வீடியோவும் நல்லா இருக்கும், நாங்கள் திங்கிற பரோட்டாவும் நல்லா இருக்கும். எங்கள் ஊரில் பரோட்டா தான் ஃபேமஸ்ஸு. எங்கே நான் வந்து வாங்கி பாருங்க. ஆனால் தங்கச்சி மடத்தில் வாங்குற மாதிரி எங்கேயுமே நீங்கள் கிடைக்காது. அவ்வளோ சூப்பராக இருக்குது.
இந்த மக்கள் எப்பவுமே பரோட்டா தான் அதிகமாக சாப்பிடுவோம். ஏன்னா வேலைகள் வலுவாக பா வேலைகள்லாம் வெயிட்டான பார்க்கறதுனால கடலில் எப்பவுமே பரோட்டா தான் எங்களுக்கு ஃபேவரட் உணவு. நானும் அவர் மாப்பிள்ள இப்போ வந்து கடலுக்கு தான் இன்ஜின் எடுத்து ஓட்டுறாங்க. அது தீவை பாருங்க, தீவை கட்டுறா சுற்றுலா நீங்க பார்க்கக்கூடிய தீவு வந்து சுற்றுலா வந்து அதிகமாக டெய்லி வந்து பார்த்துட்டு இருப்பாங்க மக்களே.
நீங்கள் எத்தனையோ சேனலில் பார்த்துருப்பீங்க இந்த தீவை.
சுற்றுலாவுக்கு வந்து முக்கியத்துவமான ஒரு ஊர் தான் நம்மளுடைய ராமேஸ்வரம் சொல்லலாம். அப்படிப்பட்ட பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பாம்பன்ல வந்து வேவாந்திர மண்டபத்துக்கிட்ட உள்ள தீவு தான் அந்த தீவு. அது ஒரு மணி நேரம் கடலுக்கு போய் போங்க. டெய்லி சுற்றுலா வந்து போயிட்டே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா செமையா இருக்கு அந்த சுற்றுலா போகிறது. மத்தியில படகுல போவாங்க, கூட்டம் கூட்டமாக போவாங்க, அழகா இருந்துச்சு.
நாங்களும் எங்கள் ஃபேமிலியோட ஒரு நாள் போவோம். அப்போ வந்து உங்களுக்கு நாங்கள் வீடியோ போடுறோம்.
எப்பவுமே கடலுக்கு போகும்போது எதுக்காப்புல ஒரு தொழிலுக்கு போயிட்டு தான் வருவாங்க. எல்லாம் ஒரு தொழில் போயிட்டு ஓடி வருவாங்க. அவங்க வந்து விடிய காலம் போவாங்க. நாலு மணிக்கு போயிட்டு காலை எட்டு மணிக்கு கடலுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. நைட் ரெண்டு மணிக்கு போயிட்டு காலை பத்து மணிக்கு கடலுக்கு வந்துடுவாங்க. நம்ம காலையில் பத்து மணிக்கு தான் கடலுக்கு போகிறோம். போய் பத்து நாள் தங்கல் பார்ப்போம். பத்து நாள் கழிச்சு தான் கரையை வருவோம். இது வந்து நம்ம கடலுக்கு நம்ம சாப்பாடு ஆக்க முடியாதுன்னு கடையில் சாப்பாடு வாங்கிட்டு வந்து அழகான பரோட்டா அவ்வளோ மொத்தமாக சாப்பிட்ற பாருங்க மக்களே. வேற லெவலில் இருக்கு.
இதோ உங்களுக்காக.
நல்லா நீராட்டிட்டு எப்பவுமே படம் எடுக்கும் போது நீராட்டிட்டு தான் படம் எடுப்போம். அதான் எங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கு. பாருங்க, மணியத்தில் மஞ்சள் பூசி ஒரு அழகாக ஓட்டு பாருங்க. நான் காட்டிட்டேன். கட்டிட்டு போ.
பாருங்க மக்களே. ஆ தம்பிக்காரன் இவன் தான் என் தம்பிக்காரன்.
ஆயிரம்
இருபது வருஷம் வீட்டுக்கு கேட
இவன் தான் என் சித்தப்பங்காரன்.
நல்ல மனுஷன்னு சொல்ல வந்தேன், வாய்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது ஒண்ணு நீ போனில உன் தங்கச்சி ஏத்த நான் போயிட்டேன்.
இதுதான் எப்போவுமே கடல் போகும்போது பக்கத்தில் வாடா நீராடிட்டு தான் சாமி கும்பிட்டு அந்த அதில் மகிழ்ச்சியாக வச்சுட்டு தான் படகை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணிட்டு அவ்வளோ பேரும் வயிறார சாப்பிடணும். நம்ம வயிறுகள்லாம் ஒன்று போல நிறைஞ்சா தான் மகிழ்ச்சியாக நம்ம கடல் போவோம். நம்ம குறை வயிற்றோட கடலுக்கு போகக்கூடாது. அதனால் எப்போவுமே நம்ம படகை ஸ்டார்ட் பண்ணோடனே சா நீராட்டிட்டு சாப்பாடை சாப்பிட்றோம் மக்களே. அதை சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக அங்கே அவ்வளோ நிறைவா மகிழ்ச்சியோட போனால் தான் புன்னகையோட போனேன். அப்போ தான் அங்கேயும் நம்ம புன்னகையை அப்பிட்டு வர முடியும் கடல்ல இருந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம போகிறோம்னா எட்டு நாள் பத்து நாள் கடல்லே சமைச்சு கடல்லே சாப்பிட்டு வேற லெவலில் இருக்கு. இந்த பத்து நாள் கடலில் சமைக்கிற வீடியோவில் நீங்கள் நம்ம சேனலில் பார்க்க நினைச்சீங்கன்னா நம்ம கடல் தாய் மகன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு தொடர்ச்சியாக பாருங்க மக்களே. சூப்பராக இருக்கு. நம்ம கடலில் சமைக்கிற வீடியோ தான் முக்கியவாசி போடுவோம். ஏன்னா கடலில் வந்து அப்படி அப்படியே மீனவர்கள்லாம் எத்தனை மீனவர்களை பற்றி படம் எடுத்திருந்தாலே, ஆனால் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா தான் தெரியும் மீனவருடைய வாழ்க்கை முழுசா தெரியும். அப்பப்போ அப்படி அப்படியே எப்படி எப்படி ரியலாக இருப்பானோ மீனவன், அதெல்லாம் நம்ம கடல் தாய் மகன் சேனல்லாம் நீங்கள் பார்க்கலாம். நம்ம படங்களில் பார்க்குற விடையும் நம்ம சேனலில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ரியலாக இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா படங்களில் வந்து நிறையா விதமாக எடுத்துப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஆழமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீனவர்கள் கடல் மேலே எப்படி இருப்போம்னா ரொம்ப இதாக இருக்கு பாருங்க. இப்போ நீ வந்து பழையில வச்சு சாப்பிட்றோமா, இதுவே பேப்பரே இல்லாமல் நீ கடையில் வாங்கிட்டு வந்தாலும் பேப்பர்ல இருக்கும். இல்லைன்னா நாங்கள் கடலில் பழையில கொட்டி தான் சாப்பிடவே செய்வோம்.
மீன் மீன்
அப்படிலாம் சாப்பிடுவோம். மீன்கள் நம்ம நிறையா வெஞ்சனங்கள்லாம் பழையில வச்சு தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு ரியலா.
ஏன்னா நீ ஒவ்வொரு கமெண்ட்ல கேட்டிருக்கிய, இப்படி தரையில கொட்டி திங்கிறதுக்கு கோப்பையில கொட்டி திங்கலாம்னு. எங்க வேலை வெட்டியா அதிகமாயிட்டோம்னா பசியெல்லாம் அதிகமாயிடுத்துரு. இதே நீங்க ஹோட்டலுக்கு போயிட்டா பைப்பர் தட்டுல வச்சு குடுக்குறியே, குடுக்குறாங்க சாப்பிட்றியே. அதே பைப்பர்ல தான் நாங்க கொட்டி திங்கிறோம். கொட்டுறதுக்கு முன்னாடியே நல்லா தேய்ச்சி கழுவிட்டு தான் கொட்டி திம்போம்.
ஏய் மீன் இல்லாத கழுவுல கழுவுலாம் பார்க்க மாட்டோம், கொட்டிடுவோம். எங்களுடைய வாழ்க்கையே அப்படித்தான். நாங்கள் அதெல்லாம் பார்க்க மாட்டோம், சுத்தத்தெல்லாம் பார்க்க மாட்டோம். கடல் மேலே என்ன கிருமியா இருக்க போகுது, அழுக்கு இருக்கு, ஆனால் அதில் கிருமியா இருக்காது. ஏன்னா கடல் தண்ணி பட்டாலே எல்லாமே சுத்தமாயிரும், கிருமியே இருக்காது கடலில் மட்டும். ஆமாம், அதனால அதில் உள்ள துட்டி இருக்க தூசி எல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம். எப்போவுமே ரியலாக இப்படி தான் சாப்பிடுவோம்னா அது எங்களை ரியல் வாழ்க்கையை தான் அப்படி அப்படியே வீடியோ எடுக்கும்.
ஆமா, தண்ணி அடிச்சு
மச்சனை என்ன சொல்ல வரேன்னு சொல்கிறேன்.
நம்ம வந்து எப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா கடல் மேலே வந்து இந்த சுத்தபத்தங்கிறது இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எப்போவுமே வேலை இருக்கு. ஒரு சின்ன கேப்பில் தான் எங்களுக்கு சாப்பாடே டைம் கிடைக்கும். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை சாப்பிடுவோம், இல்லாட்டா ஒரு வேளை கூட ஆகலாம். அந்த டயத்தை வந்து நாங்கள் லேச லேசாக கூட மிஸ் பண்ணக்கூடாது. அப்படி போய் உடனே ஒரு ஆள் சமைப்பான், உடனே வந்து தட்டி அதை சமைச்சு திங்கிற மட்டும் தான் பார்ப்போம். பயங்கரமாக இருக்கும். அப்படி சாப்பிட்டா மட்டும்தான் உடம்புல சேரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ருசியும் அப்படி தான் இருக்குது. பசியில் திங்கிற சாப்பாடு மட்டும்தான் உடம்புல சேரும்.
அதாவது கடல் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்படித்தான் சாப்பிடணும், இந்த டயத்தில் இவ்வளோ சாப்பாடு சாப்பிடணும், இந்த டயத்தில் இவ்வளோ சாப்பிடணும்னு சொல்ல அளவுலாம் இருக்கவே செய்யாது. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இந்த கரையை இருக்கிறவங்களா பார்ப்பிய, மத்தியானம் அதிகமாக சாப்பிடுவியா, காலையில் நார்மலாக சாப்பிடுவியா, நைட்டு ரொம்ப கம்மியாக சாப்பிடுவியா.
செட்ட மாட்டா
ஆனால் பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம எப்போவுமே கடல் மேலே பார்த்தீங்கன்னா எப்போவாவது ஒரு வேளை சாப்பாடு தான் கிடைக்கும். ஆமாம், அதைத்தான் மூணு வேளை எடுத்துக்குவோம் ஃபுல்லாக. நம்ம அந்த யானை மிருகங்கள்லாம் சாப்பிட மாட்டீங்களா, வாங்கி வச்சுக்கின்னு பைய பைய தேவைக்கு எடுத்துக்கணும்.
கொட்டா.
அந்த மாதிரி தான் எங்களோட வாழ்க்கை முக்கால்வாசி இருக்கும். ஒரு நேரம் சாப்பிட்றோமா, மூணு வேளை சாப்பிடலைனாலே உடலை பாதிக்காத அளவுக்கு நாங்கள் சாப்பிட்ருவோம். ஆமாம், ஏன்னா நமக்கு ஒரு வேளை சாப்பாடே மூணு வேளை நம்மளுடைய உடல் ஏற்றுக்கிற மாதிரி அந்த பேர் இங்கிலீஷில் வரமாட்டேங்குது. அது உள்ள இதை போல நம்ம உடல் ஏற்றி வச்சுக்கிறோம். நம்ம ரெண்டு வேளை சாப்பிடலனாலே அதில் உள்ள சாப்பாடு அதை தேவைக்கு எடுத்துக்கிறோம். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு முறை கண்டிப்பாக சாப்பிட்ருவோம். அந்த சாப்பாடு தரமான சாப்பாடாக சாப்பிட்ருவோம். அப்படி சாப்பாடு முக்கியமாக பார்த்தீங்கன்னா மீனுகள் தான் எங்களுக்கு பூர் பூர்வீகமான ஊட்டச்சத்து. அது எப்போதும் பழையில நம்ம அவிச்சு கொட்டி விட்டு அதை சாப்பிட்டோம்னா வேற லெவலில் இருக்கு.
நான் ஒரு வாரம் கடலுக்கு வரல, அந்த மீன் அந்த கஞ்சி இதெல்லாம் இழந்துட்டேன். என் வீட்டில் பத்து நேரம் கேட்டிருப்பேன் மக்களை, என்ன சாப்பாடு கொடுத்தாலும் எனக்கு கொஞ்சமாக கஞ்சி தான் கஞ்சி தானே. ஆனால் பத்து நேரம் கிடைக்கல. ஒரே ஒரு நேரம் நானாக சண்டை போட்டு நானாக போய் நைட்டு தண்ணி ஊற்றி போட்டு அதுக்கப்புறம் காலையில் கஞ்சி குடித்தேன். பெரிய விஷயமா இருக்குது கஞ்சினா கிடைக்கிறது வீட்டுகளில்.
நம்ம என்னதான் கடலில் கரையை சாப்பிட்டாலும் எங்களுக்கு நாங்கள் கரையை சாப்பிட்ற வரை கடலில் அந்த ஒரு வேளை சாப்பிடாதாலும் நல்லா வாய்க்கு ருசியாக நல்லா நீட்டாக சாப்பிடுவோம். வாய்க்கு ருசின்னு சொல்கிறது ரெண்டாவது பட்சம், வயிறு ஃபுல்லாக சாப்பிடுவோம். ஏன்னா வேலை அடுத்து எவ்வளவுக்குள்ள வேலை முடியும், வேலை முடியுமா முடியாதுன்னு கேள்வி அது யாருமே யூகிக்கவே முடியாது. கடலில் மட்டும் வேலை இப்போ ரெண்டு மணி நேரத்தில் முடிச்சிருவோம் அப்படின்னா டக்குன்னு எதுனாலும் நடக்கும். டக்குன்னு வேறு மாதிரி ஒரு தொழிலை மாற்றி ஈத்தி பார்த்தோம்னா சாப்பிட்ற டைமே கிடைக்கும். ஒரு வேலையை வாங்கிட்டு மறு வேலை, மறு வேலையை வாங்கிட்டு மறு வேலை, கண்டினியூஸாக தொழில் பார்த்துட்டே இருக்கனால எங்களுக்கு சாப்பிட்றதுக்குன்னு ஒரு டைம் இப்போ லைட்டாக கிடைக்கும். அந்த டயத்தை நாங்கள் பயன்படுத்தி சாப்பிட்டுக்குவோம். அப்போ கால் மூஞ்சி கழுவிட்டு தான் சாப்பிடணும், ட்ரெஸ் மாற்றிட்டு தான் சாப்பிடணும்னா கட்டாயம் கிடையாது.
அப்படியே கிடையாது.
அது அவ்வளோதான். நம்ம எப்போவுமே கரையை போனாலுமே அப்படித்தான். கரையை போய் நம்ம குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றலாம். கடல் மேலே ரியலான வாழ்க்கையே எங்களுக்கு எப்போவுமே நம்ம கடல் தாய்மான் சேனல் பாருங்க மக்களே, மீனவனுடைய ரியல் வாழ்க்கையில அப்படியே எடுத்துருப்போம். ஆமாம், நம்ம எத்தனை சினிமாவில் பார்த்துருந்தாலே அந்த மாதிரிலாம் இருக்காது. ஆமாம், கடல் மீனவனோட வாழ்க்கை வித்தியாசமாக இருக்கும்.
நாங்கள் வீ
நம்மளுடைய மீனவனுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப கீழே இருக்கு. ஆனால் மற்ற பேர் வந்து அதை யாரும் கண்டுக்கிற மாட்டாங்க. ஓரளவு மேலோட்டமாக இருக்கணும். மீன் பிடிக்கிற சூழ்நிலை டயத்தில் ரொம்ப அடிமட்டமாக இருந்தால் நாங்கள் மீன் பிடிப்போம். சாப்பிட்ற டயத்துக்கு சோறு கிடைக்காது, டயத்துக்கு டீ கிடைக்காது, டயத்துக்கு தண்ணி கிடைக்காது. வெயிலில் வேணா வெயில், மழை மழை காற்று புயல் அவ்வளோத்தையும் இடியும் மழையுமே தாங்கி தான் நாங்கள் ஒவ்வொரு நாள் மீன் பிடிச்சிட்டு இருப்போம் மக்களே. மீனவர் வாழ்க்கை கடல் மேலே நடக்கிறதுலாம் வந்து இதுவரையும் கண் எந்த ஒரு நிகழ்ச்சி நம்ம காட்டினது கிடையாது. நம்ம கடல் தாய் மகளில் நிறையா சேனலில் நிறைய வீடியோவில் காட்டியிருக்கோம் மக்களே. தொடர்ச்சியாக பாருங்கள். சூப்பர் சூப்பரான ஒரு என்டர்டெயின்மெண்டோட கடல் என்டர்டெயின்மெண்டோட சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காம நம்ம கடல் தாய் மகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ச்சியாக வாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருக்கிற மக்களுக்கு சப்ஸ்கிரைப் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம், பாய்.
லைக் பண்ணுங்க.
வாங்க மக்களை, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாங்க.
பாய்.